Hello friends, எல்லாருக்குமே வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ரிப்ளை பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அந்த கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை தான் இந்த வீடியோ. ஒரே ஒரு சப்ஸ்கிரைபருக்கு தான் ரிப்ளை பண்ணோம், அதை நீங்கள் கமெண்ட்லேயே ரிப்ளை பண்ணிக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்டுருக்கலாம். ஆனால் அவர் கேட்ட கேள்வி வந்து அந்த மாதிரி, இதை வந்து நான் ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போட்டால் தான் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணிட்டு இருக்கேன். அவர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான கேள்வி கிடையாது, நீங்கள் தப்பான கமெண்ட்டை நினச்சிக்காதீங்க. அவர் கேட்ட கேள்வி வந்து பிஎஸ்என்எல்ல வந்து இப்போ ஃபைவ் ஜி நெட்ஒர்க்கோட சிம் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அந்த ஃபைவ் ஜி சிம்மை வந்து ஃபோர் ஜி மொபைலில் வந்து யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு தான் அவர் கேட்டிருக்காரு. அது கேட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா செந்தில்குமார் அப்படின்ற சப்ஸ்கிரைபர் தான் கேட்டிருக்காரு. உண்மையாலுமே இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நிறைய நெட்ஒர்க்ஸ் வந்து அவங்களோட பிளான் ரேட்லாம் வந்து ஏற்றிட்டாங்க. ஆனால் அந்த நேரத்தில் பிஎஸ்என்எல் மட்டும்தான் அவங்களோட பிளான் ரேட்டெல்லாம் கம்மி பண்ணி கொடுத்தாங்க. அதனால நம்ம நிறைய பேர் வந்து பிஎஸ்என்எலுக்கு வந்து கன்வெர்ட் ஆனோம். நம்ம அப்படி கன்வெர்ட் ஆகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் வந்து இப்போ மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் வாங்குறது ஃபைவ் ஜி சிம் தான் வந்து வாங்கிட்டு இருக்கோம். அப்படி அந்த ஃபைவ் ஜி சிம்மை நம்ம வாங்கினாலும் நம்மள்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்மள்கிட்ட இருக்கிறது ஃபோர் ஜி நெட்ஒர்க் உள்ள மொபைல் தான் நம்ம வச்சிருக்கோம். அதனால அந்த ஃபோர் ஜி நெட்ஒர்க் யூஸ் ஆகிற மொபைலில் வந்து ஃபைவ் ஜி நெட்ஒர்க் சிம்மை வந்து யூஸ் பண்ண முடியுமா அப்படின்ற கேள்வி நம்மள நிறைய பேருக்கு இருக்கும், இன்க்ளூடிங் மீ. எனக்குமே இந்த கேள்வி இருந்துச்சு. நான் வந்து இப்போ நிறையா கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்து நிறைய பேரோட வடக்கு நிறைய பேர்கிட்ட வந்து கேட்டு அவங்களோட ஒப்பீனியன் என்னென்ன, அவங்க யூஸ் பண்ணுறாங்கல்ல, சிம்லாம் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க எல்லாத்தையுமே நான் கேட்டு இந்த வீடியோ அது பதி பதிவிடுறேன். அவங்க சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு காமனான விஷயத்தான் தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ சிம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஃபோர் ஜி நெட்ஒர்க் தான் கொடுத்தாங்க. நம்ம அந்த ஃபோர் ஜி நெட்ஒர்க்கில் வந்து த்ரீ ஜி யூஸ் பண்ண முடியாது, டூ ஜி யூஸ் பண்ண முடியாது. ஃபோர் ஜி நெட்ஒர்க்குள்ள உள்ள மொபைலில் மட்டும்தான் வந்து நம்ம அந்த ஃபோர் ஜி ஜியோ சிம் வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தான் ஜியோ சிம்ல இருந்துச்சு. ஆனால் பிஎஸ்என்எல்லை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க ஆல்ரெடி ஃபோர் ஜி நெட்ஒர்க்கு வச்சுருக்காங்க. அதனால நம்ம வந்து ஃபைவ் ஜி சிம் வாங்கினாலும் four G C four G network use பண்ணுறதுக்கு எந்த ஒரு தடையுமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் யூஸ் சொல்கிற அவங்களாம் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து four G SIM four G mobile வச்சுருந்தாலும் நம்ம அந்த ஃபைவ் ஜி சிம் வந்து வாங்கி நம்ம மொபைலில் போட்டு யூஸ் பண்ணலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆனால் நீங்கள் வந்து ஒன்றே ஒன்று தான் பண்ண முடியாது. ஃபைவ் ஜி ஸ்பீடு இருக்குது பார்த்தீங்களா, ஃபைவ் ஜி ஸ்பீடுக்கும் ஃபோர் ஜி ஸ்பீடுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நம்ம வந்து ஃபைவ் ஜி ஸ்பீடை நம்ம மொபைலில் யூஸ் பண்ண முடியாது. ஆனால் ஃபோர் ஜி ஸ்பீடை நம்ம மொபைலில் யூஸ் பண்ண முடியும். ஃபோர் ஜி நெட்ஒர்க்கில் கனெக்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ண முடியும். அதனால் நீங்கள் ஃபைவ் ஜி நெட்ஒர்க்கோட ஸ்பீடை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபைவ் ஜி ஹேண்ட்செட்ஸை வந்து வாங்கி யூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் வந்து கான்டாக்ட் பண்ண எல்லா பர்சனும் சொல்கிற ஒரே விஷயம் வந்து ஃபைவ் ஜி நெட்ஒர்க் யூஸ் ஆகிற மொபைல் இருந்தால் மட்டும் நீங்கள் ஃபைவ் ஜி வந்து யூஸ் ஃபைவ் ஜி ஸ்பீடை யூஸ் பண்ண முடியும். மற்றபடி வந்து ஃபோர் ஜி நெட்ஒர்க்கை நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபைவ் எந்த ஒரு தடையுமே இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. Five G B S N L five G SIM வாங்குறவங்க வந்து பயப்படாமல் ஃபைவ் ஜி சிம் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அதை ஃபோர் ஜியை கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.